ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to our channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா வந்து கனிக்கு வந்து first மொட்டை அடிச்சிருக்கிறோம். அந்த வீடியோ தான் வந்து இதில் பார்க்க போகிறீங்க. ரொம்ப ஷார்ட்டாக தான் இருக்கும் வீடியோ, ஏன்னா ரொம்ப எடுக்கலை. மொட்டை அடிக்கிற வீடியோ இருக்கும், சாமி கும்பிட்ற வீடியோ இருக்கும். ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னுடைய பர்த்டேவும் அன்னைக்கு தான், கனிக்கு மொட்டை அடித்த டேவும் அன்னைக்கு தான். பன்னெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான். பன்னெண்டாந்தேதி தான் போய் மொட்டை அடிச்சுட்டு வந்தோம். ஏன் இவ்வளோ டிலே ஆயிடுச்சுன்னா எடிட்டிங் பண்ணாமல் இருந்துச்சு, அதனால் டிலே ஆயிடுச்சு. இன்ட்ரோவே நான் இப்போ தான் எடுக்கிறேன். இன்ட்ரோ எடுத்துகிட்டு தான் போஸ்ட் பண்ணணுன்ட்டு. இன்னும் என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
தீராத காதல் தீயாக மோத தூரங்கள் மடை மாறுமோ?
இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் கிளம்பி ரெடி ஆயாச்சு. எல்லாமே வந்து ரெடி பண்ணி கோயிலுக்கு இப்போ வந்து வீட்டை விட்டு வெளியே போக போகிறோம். கரெக்டாக மணி பார்த்திங்கன்னா வந்து பதினொன்று ஆயிடுச்சு. கனி வந்து இருக்கிறான் பாருங்க.
போட்டோ எடுத்துட்டா?
கிளம்பியாச்சு. இதில் வந்து பொங்கல் வைக்கிற திங்ஸ் இருக்குது. இது கனிக்கு மொட்டை அடிச்சுட்டு போட்டு ஒரு ட்ரெஸ் இருக்குது. நம்ம அப்படியே கிளம்பி போக வேண்டியதான். ஆட்டோவில் தான் போக போகிறோம். போயிட்டு அங்கே எப்படி என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு போனோன்னே மொட்டை அடிச்சிருவோம். அடிச்சுட்டு வந்து பொங்கல் வச்சிடணும். பொங்கல் வச்சு அப்புறம் வந்து கோழி காவு கொடுக்க போகிறோம். இதான் என்னுடைய பிறந்த நாள் அவுட்ஃபிட். நான் உங்களுக்கு வந்து ஃபுல் ஃபோட்டோ வந்து எடுத்துகிட்டு சைடில் வந்து ஆட் பண்ணுறேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ட்ரெஸ்ஸு. சரி ஓகே, வாங்க போயிட்டு என்ன நடக்குதுன்றதை பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்தவுடனே கோயிலுக்கு வந்தோடனே மொட்டை அடிக்க ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா மொட்டை அடிச்சுட்டு அதுக்கப்புறம் அவளை குளிப்பாட்டி ட்ரெஸ்லாம் பண்ணி விட்டு நம்ம பொங்கல் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு அவளுக்கு வந்து மொட்டை அடிக்க வந்து போயிட்டோம். ஃபஸ்ட்டு அவள் உட்காரவே மாட்டேன்னு சொல்லி ஒரே அழுகை. அதை பார்த்தோன்னே என்னமோ பண்ண போகிறான்னு ரொம்ப பயந்துக்கிட்டே இருந்தாள். அதுக்கப்புறம் வந்து கூட யாராவது உட்காருங்கன்னா அப்புறம் என் தம்பி வந்திருந்தான். அவனாக தான் உட்கார வச்சோம். உட்கார வச்சு அவன் மடியில் உட்கார வச்சு வந்து மொட்டை அடிக்க ஸ்டார்ட் பண்ணோம். ஃபஸ்ட்டு லைட்டாக அழுதா, அதுக்கப்புறம் அழுகலை, காட்டினா சமத்தா. அதுக்கப்புறம் வந்து சொல்லிகிட்டே இருந்தா, காது குத்தாதீங்க காது குத்தாதீங்க அப்படின்னா.
இரு இரு
என்னத்துக்குமா இன்னும் அழுதுன்னுக்குற? அவன் வந்தது அப்புறம் இங்க பாரு, பாட்டி அடிச்சுக்கிறாங்க பாரு. இங்க பாரு, அழாத, உட்காரு அப்படியே.
ஆட்டக்கூடாது, ஆட்டாத, ஆட்டாத, ஆட்டாத இரு. ஆட்டனா அப்புறம் இது ஆட்டக்கூடாது, சரியா? அப்படிதான் இருக்கும், அப்படிதான் இருக்கும், அப்படிதான் இருக்கும். சரி சரி சரி, சரியா போயிடும், சரியா போயிடும்.
அழுவக்கூடாது கனியே.
உட்காருக்கா, நான் ரெண்டு பேரும் எடுத்தாங்க போடுறேன் அப்படியே.
ஆட்டாத.
அப்புறம் கொஞ்சம் பயந்துட்டு இருந்தா. அப்புறம் அவங்க மொட்டை அடிக்க ஆரம்பித்தோன்னே கரெக்டாக காட்டிக்கிட்டு இருந்தா. அதுக்கப்புறம் வந்து எனக்கு காது குத்த போகிறீங்களா அப்படின்னு கேட்டால், காதெல்லாம் குத்தலை, உனக்கு மொட்டை மட்டும்தான் அடிக்கிறோம் நீ அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்க கனிக்கிட்ட வந்து நீ என்ன படிக்கிற என்னான்னு சொல்லி அப்படியே பேசிக்கிட்டே அவங்களும் மொட்டை அடிச்சிட்டாங்க. கொஞ்சம் பேசிக்கிட்டே குழந்தைங்கிட்ட இது பண்ணால் கரெக்டாக காட்டுங்கன்னு அவங்களும் பேசிக்கிட்டே மொட்டை அடித்து நல்லபடியாக வந்து குலதெய்வத்துக்கு வந்து முடி வந்து கொடுத்தாச்சு. கனி அவங்க அப்பா வந்து வரல, அப்போ வந்து எங்கேயோ வேலைக்கு போயிருந்ததுனால வரல. வந்து நான், என் தம்பி, கனி, எங்கள் மாமியார், அப்புறம் எங்கள் இன்னொரு மாமியார், பெரிய மாமியார், அவங்க மருமக, அவங்க பையன், நாங்கள் தான் போனோம். போயிட்டு நல்லபடியாக வந்து மொட்டை அடிச்சுட்டு பொங்கல் வைக்கிறப்ப வீடியோ எடுக்க முடியல. அப்போ வந்து கனி வந்து மடியில் படுத்து தூங்கிட்டான், என் தம்பி மடியில். ஃபோன் வந்து அவன் வச்சுருந்தான், அதனால் வந்து எடுக்க முடியல வீடியோ. அப்புறம் பொங்கல்லாம் வச்சு முடித்ததுக்கப்புறம் சாமி பொங்கல் வச்சு சாமியெல்லாம் கும்பிட்டு அப்புறம் வந்து வீட்டுக்கு வந்தோம். இப்போ வந்து கனி வந்து ஹாய் காட்டுறாங்க. அம்மா முத்தாயாவுக்கு ஃபோன் பண்ணு, ஃபோன் பண்ணுமா, வீடியோ கால் பண்ணுமா அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருந்தான் என்கிட்ட. இப்போல்லாம் வீடியோ கால்லாம் பண்ண முடியாதும்மா, நீ மொட்டை அடிச்சுட்டு வா, நான் வீடியோ எடுத்து உனக்கு ஆயாவுக்கு அனுப்பி விட்றேன் அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டு இருந்தேன். இந்த மொட்டை அடிக்கிறது வந்து ரொம்ப நாளாக வந்து நாங்கள் சொல்லிக்கிட்டே இருந்தோம் போகணும் போகணுன்னு. அது வந்து போகவே முடியல. இவளுக்கு வந்து பிறந்தப்ப வந்து எடைக்கு எடை போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பதிக்கு வேண்டியிருந்தேன்னு ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொன்னேன். அது திருப்பதிக்கு போயிட்டு வந்து அப்புறம் வந்து ரெண்டு குலதெய்வம் எங்களுக்கு, அய்யனாரப்பன் ஒன்று, மலையனூர் ஒன்று. அய்யனாரப்பன் கோயிலில் போய் பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டு வந்ததுக்கப்புறம் வந்து மலையனூரில் போய் பிறந்த முடி வந்து இறக்கிட்டோம். நம்மளுக்கு எப்போ வந்து இறக்கணுன்னு கடவுள் கூப்பிட்றாரோ அப்போ தான் வந்து நம்ம போய் அந்த முடி வந்து அவங்களுக்கு காணிக்கை கொடுக்க முடியும். இப்போ வந்து எங்களுக்கு இப்போ தான் வந்து நேரம் வந்திருக்குது, அதனால் போய் காணிக்கை கொடுத்தோம். அடிக்கடி அவளுக்கு உடம்பு சரியாமல் வர்றதுனால தான் மெயினாக நாங்கள் போய் மொட்டை அடிச்சுட்டு வந்தோமே.
அப்படியே அப்பப்போ உடம்பு சரியாமல் ஒரு மாதம் மாதம் அப்பப்போ ஜுரம் வந்துடும். உடம்பு சரியாமல் ஆச்சுன்னா ஒரு வாரத்துக்கு உடம்பு சரியாகவே ஆகாது. அதனால தான் சரி சீக்கிரம் போய் மொட்டை அடிச்சிடணும் அப்படின்னு தான் வந்து ஸ்டெப் எடுத்து இப்போ தான் வந்து முடிஞ்சிருக்கு. இப்போ மொட்டை மொட்டை அடித்ததுக்கப்புறம் இப்போ கனி கொஞ்சம் பரவாயில்ல, மூஞ்சும் வந்து தெளிவாக வந்திருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து கொஞ்சம் உடம்பு நல்லா இருக்குது அவளுக்கு பார்க்க. அதனால தான் மெயினாக போய் மொட்டை அடித்து சாமியெல்லாம் கும்பிட்டு வந்துட்டோம். அவங்க உன் ஐப்ரோ ஷேப் நல்லா வரணும் இல்லைம்மா, அதனால் வாம்மா உனக்கு அடி இது பண்ணி விட்றேன்னு அந்த ஐப்ரோ கிட்டலாம் லைட்டாக வந்து க்ளீன் பண்ணி விட்டாங்க. இப்போ வந்து அப்படியே வந்து சாமி கும்பிட்டு வீட்டுக்கு போக வேண்டியதுதான். இப்போ வந்து மொட்டையெல்லாம் அடித்து கனிக்கு வந்து நல்லா வந்து ட்ரெஸ் பண்ணி விட்டுட்டேன். ட்ரெஸ் பண்ணி கனி வந்து ரெடி ஆகிட்டா. இப்போ வந்து பொங்கல்லாம் நாங்கள் வச்சு பொங்கல் வச்சு மாவிளக்கெல்லாம் செஞ்சுட்டு சாமிக்கு அங்கேயே வந்து படைச்சிட்டோம். உள்ளெல்லாம் போகல நாங்கள், உள்ளெல்லாம் காலே வைக்க முடியல. அந்த மாசி மாதன்றதுனால ச தேர் வேறு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் போய் பொங்கல் வச்சோம். சரியான கூட்டம், வந்து நெருக்கி தள்ளிட்டாங்க. அங்கெல்லாம் வந்து கூடாரம் மாதிரி போட்டு அவங்கவுங்க தங்கி சாமி கும்பிட்டு காப்பெல்லாம் கட்டி இது பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்படியே வந்து பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டு இங்கேயே முன்னாடியே வந்து நாங்கள் வந்து சாமி கும்பிட்டு போயிட்டோம். வீடியோக்கு வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன்னா அங்கே வந்து சாமி பாட்டு ஓடிட்டு இருந்தது, அதனால தான் வந்து வாய்ஸ் ஓவர் கொடுக்குற மாதிரி இருந்துச்சு. நல்லபடியாக வந்து திருப்தியாக எங்களுடைய வேண்டுதல் வந்து நிறைவேறிடுச்சு. ஆனால் வந்து மாசி மாதன்றதுனால தேருன்றதுனால சரியான கூட்டம் இருந்துக்கிட்டே தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து ஆட்டோ வச்சுக்கிட்டு வந்து சாமியெல்லாம் கும்பிட்டு பொங்கல் வைக்கிறதுக்கு அங்கேருந்து ஆட்டோலேயே வந்துட்டோம். வந்து பொங்கல் வச்சுட்டு அதே மாதிரி வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டோம்.
மொட்டைக்கு மூஞ்சியை பாருங்க. கம்மி அழகா இருக்கே கனிஷ்டி. ம்.
நல்லபடியாக சாமியெல்லாம் கும்பிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Okay, bye.